அப்போது நீங்கள் கேட்குற மாதிரி சிகிச்சைக்கான புள்ளிகளை சொல்லி கொடுத்துட்டு இந்த இடத்த டச் பண்ணுங்க சரியாயிடும்னா எதை பேஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்க? ஆங்கில மருத்துவத்துடைய லேப் ரிப்போர்ட்டை வச்சா ஃபீவர் குறையணும்னு கொடுப்பீங்களா, இல்லை கோல்டு குறையணும்னு சொல்லி புள்ளி தூண்டல் கொடுப்பீங்களா? எப்படி அது சரியாக வரும்? மரபொழி மருத்துவமான அக்குபஞ்சர் பஞ்சபூதங்களோட அடிப்படையில் தான் இருக்குது. பஞ்சபூதங்களுடைய அந்த பஞ்சபூதங்களுடைய துடிப்பு எதில் குறைவாக இருக்கோ அதற்கான புள்ளி தேர்வை தான் நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்து ஒற்றை புள்ளியில் சிகிச்சை கொடுக்குறோம். ஸோ அப்போ அதுக்கு உடலுக்கு தேவையான ஆற்றலை பிரபஞ்சத்தை வந்து எடுத்துக்கிட்டு கழிவை உள்ளுறுப்புகளில் தேங்கி இருக்கிற கழிவுகளை சரிப்படுத்துறதும், எந்தெந்த உறுப்புகள்லாம் வந்து இயக்க சக்தியில் குறைஞ்சிருக்கோ அதை திரும்பவும் ரீஜெனரேட் பண்ணி சரிப்படுத்தி திரும்பவும் ஆக்டிவாக இயக்க வைக்கிறதுக்குமான ப்ராசஸ் அங்கே நடந்துட்டுருக்கு. இதை தான் இயல்பை நோக்கி குணமடைதல் அப்படிங்கிற இடத்த நோக்கி திரும்புறது தான் அக்குபஞ்சருடைய சிகிச்சை முறை. ஸோ இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் நாடி பார்த்தல் அப்படிங்கிற அடிப்படையான ஆணி வேரை விட்டுட்டு சிகிச்சையை மட்டும் கற்றுக்கிட்டீங்கன்னா அது என்ன ஆகும்னா எந்த விதத்துலையுமே ரிசல்ட் வராது. ஏன் ரிசல்ட் வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கில மருத்துவத்தோட லேப் ரிப்போர்ட் எல்லாமே நோயை கண்ட்ரோல் பண்ணுறது, வெளிப்படுற தொந்தரவுகளை கண்ட்ரோல் பண்ணுறதுன்ற இடத்துல தான் வந்து நிற்கிது. ஆனால் மரபொழி மருத்துவங்கள் எதுவுமே வெளிப்படுற தொந்தரவுகளை கண்ட்ரோல் பண்ணுற எந்த சிகிச்சை முறையுமே மரபொழி மருத்துவங்களில் கிடையாது. அதாவது ஒரு சித்த மருத்துவமோ அக்குபஞ்சர் மருத்துவமோ இல்லை ஆயுர்வேத மருத்துவமோ எதுவாக இருக்கட்டும், வயிற்று வலி அப்படின்னு சொல்லி ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னா அவங்களுடைய நாடியை பார்க்குறாங்க இல்லையா, வாதம் பித்தம் கபம், இதில் எது வந்து கூடியிருக்கோ குறைஞ்சிருக்கோ அதை பார்த்துட்டு தான் மருந்து கொடுப்பாங்களே ஒழிய, வயிற்று வலி வந்து என்ன ஒரு எதை வேணால் சொல்லி வயிற்று வலிக்குது, தலை வலிக்குது, கால் வலிக்குது, முட்டி வலிக்குது, கால் நடக்க முடியல, எது வேணால் சொல்லிட்டு போட்டோம். ஆனால் இது எல்லாம் எதையுமே அவங்க கன்சிடரே பண்ண மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வாதம் பித்தம் கபம் இதில் எது வந்து தொந்தரவாக இருக்குது, எது வந்து குறைஞ்சிருக்கு கூடியிருக்கு, இதை மட்டும்தான் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. அதை மட்டும்தான் மைண்டில் வச்சுக்கிட்டு இதற்கான சிகிச்சையை கொடுக்கும் பொழுது அது வாதத்தினால வந்த வயிற்று வலியா, வாதம் கூடியிருக்கிறதுனால வந்த வயிற்று வலியா, வாதம் குறைஞ்சிருக்கிறதுனால வந்த வயிற்று வலியா, பித்தம் கூடியிருக்கிறதுனால வந்த வயிற்று வலியா, பித்தம் குறைஞ்சிருக்கிறதுனாலயா, இல்லை கபம் கூடியிருக்கிறதுனாலயா, கபம் குறைஞ்சிருக்கிறதுனாலயா, இப்படின்னு அதை வந்து கரெக்டாக நாடி சொல்லிடும். இப்போ அதுக்கான சிகிச்சை, அதுக்கான சிகிச்சையை மருந்தை கொடுக்கும் பொழுது அந்த வயிற்று வலி படிப்படியாக குணமடையும். இதுதான் மரபுவழி மருத்துவங்களுடைய சிகிச்சை முறை. ஸோ இதுக்கு எது அடிப்படை? நோயறிதல் முறை தான் அடிப்படை. அப்போ நோயறிதல் முறையை கற்றுக்கிட்டா மட்டும்தான் உங்களால் புள்ளி தேர்வையும் சரியாக சூஸ் பண்ண முடியும். அந்த புள்ளி தேர்வுக்கு சரியாக வந்து தூண்டல், அந்த புள்ளி தேர்வு கற்றுக்கிட்டு அந்த புள்ளிகள் எங்கே அமைஞ்சிருக்குன்ற அமைவிடங்களும் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா மட்டும்தான் சரியாக இருக்கும். இதுக்கு தான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னேன், நாடி பார்த்தல் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் சிகிச்சை கொடுக்குற இடத்துக்கு வந்தீங்கன்னா முக்கியமான சில விஷயங்களை மைண்டில் வச்சுக்கணும். உடலோட பேத்தாலஜி, உடல் அறிவியலை மிக சரியாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து புள்ளி தேர்வை சரியாக தெரிஞ்சுக்கணும், புள்ளியோட அமைவிடங்கள் தெரிஞ்சிருக்கணும், உடலுடைய இயக்கம் என்ன அப்படிங்கிறது, எப்படி இயங்குது, நோயினா என்ன, அதில் வெளிப்படுற விஷயங்கள்லாம் என்ன, எதை சார்ந்தது, இதுதான் உடல் அறிவியல். இதை வந்து சரியாக தெரிஞ்சிட்டா மட்டும்தான் பஞ்சபூதங்கள் இந்த இடத்துல எந்த மாதிரியான ஒரு வேலையை செய்யுது, பராமரிப்புனா என்ன, செரிமானம்னா என்ன அப்படிங்கிற இந்த மாதிரியான உடல் சார்ந்த விஷயங்கள்லாம் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான். இன்னொன்று வந்து கழிவு நீக்கம்னா என்ன, கழிவு நீக்க தத்துவம்னா என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது மட்டும்தான் உங்களால் மிக சரியாக வந்து உடலை அணுக முடியும். அப்போ நீங்கள் கொடுக்குற சிகிச்சை தான் வந்து சரியாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து ஏதோ ஒரு பொதுத்தன்மையில் ஏதாவது கொடுத்தா ஏதோ ஒன்று ஆகட்டும் அப்படிங்கிற இடத்துக்கு போனீங்கன்னா நிறைய குழப்பங்கள் வரும். அப்புறம் அக்குபஞ்சர் மேலே இருக்கிற அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிடும். செய்வன திருந்த செய், இதுதான் சரி. ஸோ எதை செஞ்சாலும் அதை சரியாக செய்யணும் அப்படின்னா சரியாக முறையாக கற்றுக்கிட்டு அதை முறையாக செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மருத்துவம் பல விஷயங்களை வந்து கற்றுத்தரும். சரிங்களா? ஸோ இவ்வளோ விஷயங்கள் ஏன் மேடம் சொல்லித்தரீங்க? இது எல்லாமே வந்து கிளாஸு சொல்லித்தரது தானே, ஏன் வந்து பொதுமக்கள் கிட்ட வந்து நாடி பார்க்குறத சொல்லித்தரீங்க, அக்குபஞ்சர் பற்றி இவ்வளோ டீட்டெயிலாக ஏன் சொல்லித்தரீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நாள் ஒன்று வாரத்துக்கு ஒரு நோயை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். எங்கே பார்த்தாலும் நோய் பயம், நோய் பீதி. இந்த வாரம் எந்த நோய் வரப்போகுது, பரவப்போகுதுன்னு சொல்ல போகிறாங்க, அடுத்த வாரம் எந்த மாதிரியான நோய்களை பற்றி பேச போகிறாங்க, எந்த நோய்களை பரவப்போகுதுன்னு சொல்லிட்டு எதுக்கு நம்ம ஊசி போடணும், போட்டால் என்ன ஆகும், எதுக்கு மாத்திரை சாப்பிட்றது, எப்படி ப்ரிகாஷனாக இருக்குன்னு ஏகப்பட்ட பயத்தோடையே நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பயம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் நோயை உருவாக்குற மிகப்பெரிய காரணம். மனசை பிரேக் பண்ணிடும். ஸோ இப்படியான அச்சத்தோடையே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு பாருங்கள், இவ்வளோ நாள் கொரோனா 1 2 3 முடிஞ்சு, அதுக்கு முன்னாடி கர்ப்பிணிகளை தாக்குற ஒரு கொரோனா, அதுக்கப்புறம் குழந்தைங்களை தாக்குற கொரோனா, அதுக்கப்புறம் ஆப்பிரிக்காவில் ஒரு நோய், இன்னைக்கு உலகம் முழுக்க குரங்கு அம்மை அப்படிங்கிற ஒரு நோய் பரவிட்டுருக்கு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஜப்பானில் ஒரு நோய் பரவிட்டுருக்கு, வைரஸ் ஒரு பரவிட்டு இருக்கிறதா, அது ஒரு ரொம்ப பிரபலமாச்சு, அதனால நிறைய நோய்கள் வரும், எல்லாருக்கும் பரவும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு நாளும் பலவிதமான நோய்களை அறிமுகப்படுத்தி நம்மளை பயமுறுத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்படியான இடத்துல மருத்துவம்ன்றது தேடி போகிறதை விட நமக்கு நம்மளே அந்த புரிதலை ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா, உடலை பற்றி நம்ம முழுசாக புரிஞ்சுக்கிட்டாலும் சிகிச்சை முறைகளை பற்றியும் பரிசோதனை முறைகளையும் சரியாக அனலைஸ் பண்ண தெரிஞ்சுக்கிட்டு அது என்ன சொல்ல வருது, உடம்பு என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவன் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், நமக்கு பயமே இருக்காது. இல்லை, இது ஒரு முக்கியமான விஷயத்த, இப்போ குரங்கு அம்மைன்றானே, நம்ம இந்தியர்களை வந்து என்ன மாதிரி பார்க்குறான்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. நம்ம எல்லாருமே காலங்காலங்களா அம்மை நோயை பார்த்து வந்தவங்க தான். யாருக்காவது இந்த இந்தியாவில் அம்மை நோயே வரலை அப்படின்னு சொல்ல முடியுமா? எல்லாருமே அம்மை நோயிலேருந்து வெளியே வந்தவங்க தான். அம்மை நோய் அப்படிங்கிறது சாதாரண ஒரு நோய், வந்துட்டு போயிடும். அது ஒரு நம்பிக்கை, அதாவது ஏதோ ஒரு நம்பிக்கை வந்தால் வீட்டில் படுத்திருக்கணும் அமைதியாக, கோயிலேருந்து தீர்த்தம் வாங்கி கொடுப்பாங்க. அம்மனுடைய கோபம், அம்மதோ ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு நம்பிக்கையின் வழியாக அந்த நோய் வந்திருக்குன்ற ஒரு சாதாரண மனநிலையோடு அதை அணுகி ரொம்ப இயல்பாக அதை எடுத்துக்குவாங்க. எந்த வித பதட்டமும் நம்ம தாத்தா பாட்டிங்களுக்கு வந்ததே இல்லை. எல்லாரும் நம்ம சின்ன வயசில் அம்மா நோய் தாக்கப்பட்டு வந்தவங்க தானே, அதோடைய மார்க் கூட கிடையாது. எந்த ரசாயன மருந்து எடுத்தோம், எந்த ஊசி எடுத்தோம். ஆனால் இன்னைக்கு முன்னாடி அம்மா நோய்க்கு முன்னாடி குரங்கு அப்படிங்கிற வார்த்தையை போட்டு நம்மளை என்ன பண்ணுறான், மழை திருப்புறான், திசை திருப்புறான், டைவர்ட் பண்ணி விடுறான். அதாவது இது அம்மை நோய் இல்லை, குரங்கு அம்மை நோய்.
அதெல்லாம் குரங்கு அம்மை நோய், நாளைக்கு சிங்க அம்மை நோய், அப்புறம் வந்து புலி அம்மை நோய், அப்புறம் ஒவ்வொரு மிருகங்களை வச்சு அம்மை நோய் கண்டுபிடிச்சிட்டே இருக்க போறதுக்கு இன்னைக்கு குரங்குல இருந்து ஸ்டார்ட் பண்றீங்களா? அப்ப நம்மளால முட்டாள்கள் நினைச்சிட்டு இருக்காங்களா? இதை அமெரிக்கால போய் சொல்லுங்க, இந்தியர்கள் கிட்ட சொல்லாதீங்க. இது மரபு வழி கண்ட பாரம்பரிய நாடு, எங்களுக்கு நோயை பத்தின அச்சம் இல்லை, நீங்க என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், நாங்க அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம்.